இப்போ யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க முதல்ல அந்த குடும்பத்தில் யாருக்கு மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு நல்லா பார்த்துட்டு யாராவது இறப்பு செய்தி கேட்டுச்சுன்னா இவங்க ஒரு மாலை வாங்கி கொண்டு போய் கொண்டு போய் அந்த பிரேதத்துக்கு சாத்தணும். வெறுங்கையில் போய் இலவு விசாரிக்கக்கூடாதுங்கன்னு. இறப்பு காரியத்துக்கு போய் கை கொடுப்பாங்க. ஆனால் அந்த பிரேதம் நினைக்குமா, அந்த மாந்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு பரிகாரமே இருக்குது அந்த காலத்தில். அதனால தான் மாலை மரியாதையெல்லாம் செலுத்தி கடைசியாக போகும்போது அவர் அவருக்கு அவ்வளோ அழகாக தேர் கட்டி எடுத்துகிட்டு போய் பூமாதேவியில் மூணு தடவை அந்த தேரை மூணு தடவை வச்சு நான் வாழ்ந்தது உண்மைன்னு சொல்லி அடக்கம் பண்ணுவாங்க. ஆனால் அடக்கம் பண்ண போகும்போது இவங்க இந்த மாந்தி தோஷம் இருக்கிறவங்க யாராவது இறந்தவங்களுக்கு கொண்டு போய் மாலை போட்டாங்கன்னா அந்த ஆன்மா வாழ்த்த வாழ்த்த இவங்களுக்கு இந்த மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். இது மெயினாக இது பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாவினை, இதனுடைய முன்னோர்களுடைய சாபத்தினால அந்த குழந்தைக்கு அந்த மாந்தியிலிருந்து அவங்க வெளியில் வர முடியாமல் அவங்க ஜாதகமே வேலை செய்யாது. மெயின் அவங்க ஜாதகம் வேலை செய்யாது. இப்போ அவர் சொல்லுவார், எனக்கு சுக்கிரன் திசை நடக்குதுங்க, இருபது வருஷம் எனக்கு திசை, ஆனால் எனக்கு எந்த ஒரு ஒரு ஆக்டிவிட்டும் இல்லை, நான் பெருசாக நான் வாழவே இல்லை, என்னுடைய என்னுடைய அண்ணனெல்லாம் நல்லா இருக்கார், எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் இன்னும் அந்த நல்ல திசையிலையும் கூட என் வாழ்க்கை சரியில்லை, இப்படியெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு புலம்பல் ஏற்படும். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன முழுமையான காரணம் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மா அது கரெக்டாக என்ன பண்ணிடுறேன்னா அந்த மாந்தி எதையும் செ எதையுமே செயல் செயல்பட வைக்காமல் அப்படியே ஒரு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க. இது அவங்களுக்கே தெரியாமல் அந்த ஜாதகத்தில் அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குதுங்க.